காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கான தமிழ் பாடம் செயல்திட்ட நிகழ்வாக முளைப்பாரி திருவிழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அருகம்புல்லு மாலைக்காரி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, நம்ம வெயிலுகந்த மாரியம்மன.
இயற்கையோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற அருமையான கருத்தை இந்த முளைப்பாரி பாட்டு நமக்கு ஏம்பிக் கொண்டே இருக்கின்றது. மாட்டம் தொழுவிலே சாணம் எடுத்து, ஆட்டம் தொழுவிலே சாணம் எடுத்து, கம்பு குச்சியை முறுக்கி, சோளத்தட்டையை முறுக்கி, அதோடு இசைநயத்தோடு சேர்ந்து நீங்கள் இருகரம் சேர்த்து கும்மி கொட்டியது மிக அழகாக இருந்தது. இயற்கை விவசாயத்தை மிக அழகாக இந்த பாடல் நம்மளுக்கு சுட்டி காட்டுகின்றது.
உலக அமைதிக்காகவும் சமுதாய நல்லிணக்கத்திற்காகவும் அனைத்து மாணவர்களும் கலந்து கொண்டு முளைப்பாரி பாடலை பாடி மகிழ்ந்தனர்.
தனநானே தனநானே நன்னே நானே ஒன்னாந்தானாலையில வசந்த வாக்கிழமையில.